Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நவம்பர் முப்பதுக்கு பிறகு விபரீத ராஜயோகமானது ஏற்பட போகுது. அதனால் இனி இப்படித்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை இருக்க போகுது. அடுத்த பத்து நாட்களுக்கு வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குமாங்கிறது மாதிரி ஒரு முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நவம்பர் முப்பதுக்கு பிறகு ஏன் விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னா, அன்று அமாவாசையானது வருது. அமாவாசையானது கரெக்டாக வந்து சனிக்கிழமை, அதுவும் கார்த்திகையுடைய பதினைந்தாம் நாள் வருது. இந்த அமாவாசையினால தான் விபரீத ராஜயோகமானது ஏற்படுது. இந்த ராஜயோகத்தினால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த தலையெழுத்து மாறுவதை இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த தலையெழுத்து மாறுவதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி நம்மளுடைய அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சாதாரணமாக ஒரு நாளாக விட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரிலாம் விடக்கூடாது. அமாவாசைங்கிறது ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் விபரீத ராஜயோகமானது ஒவ்வொரு மாதமுமே ஏற்படும். அதனால் அமாவாசைக்கு பிறகு அடுத்த பத்து நாட்கள் நமக்கு என்ன நடக்குங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதுவும் இந்த கார்த்திகை மாத அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவுக்கு பிரமிப்பான ஒரு பௌர்ணமியாக கருதப்படுதோ அதை விட ஒரு படி சிறப்பு வந்து இந்த கார்த்திகை அமாவாசைக்கு சொல்லலாம். காரணம் என்னன்னா, கிருஷ்ணரே இந்த அமாவாசையை பற்றி சொல்லியிருக்கிறாரு. கிருஷ்ணரே இந்த அமாவாசையை கொண்டாடணும் என்று கூறியிருக்கிறாரு. அதனால் முதல்ல கன்னிராசிக்காரங்க திதி செய்ய உகந்த நேரம் இந்த அமாவாசையில் எது என்பதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசையுடைய பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃபஸ்ட்டு அமாவாசையுடைய திதி செய்ய நேரம் உகந்த நேரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். மகாபாரதத்தில் கிருஷ்ணரே இந்த கார்த்திகை அமாவாசை மங்களகரமான நாள் என்று கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளை விடாமல் இந்த நாளில் வந்து தண்ணியை வழிபாடு செய்ய வலியுறுத்தியிருக்கிறாரு. அப்படி செய்தால் தலையெழுத்தை மாற்றுவேன் என்று அவரே வந்து கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அமாவாசை தான் இந்த கார்த்திகை அமாவாசை. அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய பூஜை முறைகளை இந்த நாளில் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கிறது, பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு இன்னொரு சிறப்பாக சொல்லப்படுது.
மேலும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப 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 நல்லது. அப்படியான விசேஷமான இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வருவது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு அளிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதுவும் மகாபாரதத்தில் கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த நாளில் அவரை வழிபாடு செய்தால் அப்படி ஒரு தலையெழுத்து மாறும். இவரை வழிபாடு இந்த நாளில் செய்யும்போது ஒன்பது கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை அகற்றுவேன் என அவரே வந்து உறுதியளித்திருக்கிறாரு. ஸோ இந்த கார்த்திகை அமாவாசையை அனுசரிக்கிறதுனால உங்களுடைய பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும் என்று கூறியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தீபாவளி கொண்டாட்டங்கள் முடிந்து வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை அமாவாசை. அதனால் இதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு நாம் இதற்கேற்ப செயல்படணும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அனுஷ்டிக்கப்படுது. அதனால் இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அமாவாசை தேதியில் இப்போ நான் சொல்ல இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நோய் நொடிகள் அண்டாது. தீராத பிணிகள் தீர கார்த்திகை அமாவாசையில் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டியது என்ன என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சு செய்திடுங்க. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் முன்னோர்கள் உங்களோடு வசிக்கிறதுனால கேளிக்கை நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் முன்னோர்களை வழிபட்ட பின்னரே மற்ற பூஜைகளை இந்த நாளில் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். மேலும் இந்த கார்த்திகை அமாவாசையில் காலையிலோ அல்லது மாலையிலோ அன்னதானம் செய்வது நல்லது. பசுமாடுகளுக்கு பழம் இல்லைனா உணவளிக்கிறது ரொம்ப நல்லது. அதோடு உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது இன்னும் ஒரு சிறப்பு. இந்த மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் இந்த நாளில் செய்தீங்கன்னா முன்னோர்கள் உங்களுக்கு நன்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவெல்லாம் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுகசம்பத்துக்கள் ஆகியவெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இது ஒரு ஐதீகமாகவே சொல்லப்படுது. கண்டிப்பாக இதை வந்து கன்னிராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கன்னிராசி உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையாக பொறுப்போடு செய்யணும். எதுக்குமே வந்து அவசரப்படக்கூடாது. அப்படி அவசரப்பட்டிங்கன்னா அதில் நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் எந்த ஒரு வேலை செய்கிறதாக இருந்தாலும் அந்த வேலையில் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்போடனும் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு தடையே இல்லாமல் முடிக்க முடியும். அதனால் பொறுமை, பொறுப்பு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இந்த நவம்பர் முப்பதுக்கு பிறகு இது ரெண்டுமே நீங்கள் நிறைய வந்து வைத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே, ஒரு காரியம் ரெண்டு காரியம் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். அதுக்காக தான் அந்த மாதிரி நடந்துக்க சொல்கிறேன். அப்புறம் முக்கிய நபர்கள் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ஹெல்ப் பண்ணும்போது அந்த ஹெல்ப்பை வந்து ஏற்றுக்குங்க. அப்புறம் எதிர்பார்த்த தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக வரும். அது நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்ததாக உங்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்ததுன்னா குழந்தை அந்த மாதிரி கூட சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல தாள்கள்லாம் நிறைய வரும். உங்கள் விருப்பங்கள் கூட உங்களுக்கு கைகூடும். ஸோ விருப்பங்கள் என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். நண்பர்கள் மத்தியில் கூட உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள்கிட்ட பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா அதில் உங்களுக்கு பிரச்சனை வரும். பணவரவு தாராளமாக இருக்குது. பணவரவு வந்து உங்களுக்கு இல்லைன்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்படி பாசிட்டிவாக தான் அடுத்த பத்து நாட்களுக்கு உங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். அப்போ தான் வெற்றியானது நீங்கள் ஈஸியாக பெற முடியும். மேல் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் மூலிமா உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமாக இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பெண்கள் நீங்கள் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு வந்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கோஷ்டி சண்டையிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். ஏனெனும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுறது உங்களுக்கு குறையும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனங்கள்லேருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும், ஏற்றுக்குங்க. சம்பள விஷயத்தில் கரராக இருந்துக்குங்க, இல்லைன்னா அப்புறம் நஷ்டம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. அப்புறம் மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் வந்து எளிமையாக இருக்கும். அதனால் நீங்கள் அன்னன்னைக்கு படிக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நவம்பர் முப்பதுக்கு பிறகு விபரீத ராஜயோகத்தினால நடக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பலன்களை முழுமையாக பெறுவதற்கு நீங்கள் இந்த அமாவாசையில் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கணும். இதை செய்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலா ராசிக்காரங்களுக்கு இதே போல் அமாவாசையிலிருந்து அடுத்த பத்து நாட்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.